Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான தக்காளி சேவை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு இடியாப்ப மாவு, கூடவே தேவையான அளவு உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து விட்டுட்டு இது இடியாப்பம் பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதையே இடியாப்ப குழலில் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை இட்லி தட்டில் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாம் எல்லா மாவையும். இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு இதில் 10 நிமிஷம் போல் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. நம்ம இடியாப்பம் வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 7-8 பல் பூண்டு, கூடவே ஒரு சின்ன துண்டை இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து விட்டுக்கலாம். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வரணும். இப்போ இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து விட்டுக்கோங்க. நான் 4 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுருக்கேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ நம்ம அடித்து எடுத்து வச்ச தக்காளியை இதோட சேர்த்து விட்டுறலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்து விட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம வேக வச்சு உதுத்து எடுத்த இடியாப்பத்தை இதோட சேர்த்து விட்டுறலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி சேவை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.